அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரமடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியால் கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது பார்க்கும் பொழுது ஒவ்வொரு காலத்திலையும் பார்க்கும் பொழுது வேறுபட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலேயும் பார்க்கும் பொழுது ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்திருக்கு அப்படின்னா அவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில இருந்து ஐந்தாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று ஒன்பதாவது வீட்டிற்கு சூரிய பகவான் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில சனி பகவான் தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில சூரியன் பயணம் செய்கிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வருகிறது. சனி பெயர்ச்சியால பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்ரகாலத்துல தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறைய ஆரம்பிக்கும். பண கஷ்டம் தீரும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கப்பெறும். சனி பகவானால பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகள்ல அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமா தவிர்க்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்குவதன் மூலமா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி காலகட்டத்தில் சனி பகவான் வக்ரமடைகிறதுனால தடைபட்டு வந்த காரியங்கள் இனி மலமளவென நடைபெற ஆரம்பிச்சிடும். கடன் பிரச்சனை முடிவுக்கு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பணம் கொடுத்து ஏமாந்தவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரப்போகிறது. பண விஷயத்தில் உறவினர்கள் நண்பர்களுடன் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொத்துக்களின் மீதிருந்த உங்களினுடைய கவனம் பார்த்தீங்க அப்படின்னா முழுவதும் உங்களுடைய குழந்தைகளின் நலன் பற்றியதாக மாறலாம். அவர்கள் தங்களுடைய அறிவை வளர்த்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவாங்க. உடன் பிறந்தவர்களுடன் மோதல்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். நீங்க முறையான தூக்கம் மேற்கொள்வீங்க. இருந்தாலும் குடும்ப பிரச்சனைகள் பற்றிய கவலை உங்களுக்கு இருக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்ப விஷயங்கள்ல உங்களினுடைய தந்தை மீது நீங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த காலகட்டம் உங்களுடைய தாயுடனான உறவு சிறப்பாக இருக்குங்க. இந்த காலம் நிதி சார்ந்த பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதன் விளைவாக கடன் சுமையும் மற்றொரு பக்கம் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறு குறைகள் தோன்றும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. நீங்கள் வீட்டு சூழலை மாற்றியமைக்க விரும்புவீங்க. உங்களுடைய முதலீடுகளை மாற்றியமைக்க விரும்புவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளினுடைய வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய மனதில் பயமும் பதட்டமும் தொடர்ந்து காணப்படும். இருப்பினும் வணிக ஊகத்தின் மூலமா சிறந்த வருமானம் காணக்கூடிய வகையில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சியானது பணியிடத்துல அதிகாரத்தை பெறக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. சாதுரியத்துடன் செயல்படுவீங்க. மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்கள் அனுகூலமாக செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. கடந்த காலத்தை விட இந்த காலம் தொழில் வல்லுநர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடும். உங்களின் படைப்பு திறனுக்கு மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறலாம். உங்களுடைய முயற்சி மற்றும் அர்ப்பணிக்கு ஏற்ற பாராட்டு மற்றும் அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். உங்களுடைய தகவல் தொடர்பு திறன் சிறப்பாகவே அமையப்பெறுங்க. அது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு உதவிகரமாகவே இருக்கும். பணியில நிபுணர்களினுடைய வழிகாட்டுதல்கள் மூலமாக நீங்கள் சிறப்பாகவே செயல்படுவீங்க. பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பணி நிமித்தமாக சிறு தூர பயணங்களையும் மேற்கொள்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இருந்தாலும் தசைப்பிடிப்பு அப்படி இல்லைன்னா எலும்பு மூட்டுக்கள்ல பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். அதே மாதிரி உங்களுடைய தாயின் ஆரோக்கியமும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. முறையான தூக்கம் மேற்கொள்வதன் மூலமா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். சிறு தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். மாணவர்கள் முடிவெடுக்கக்கூடிய திறன் ரொம்ப சிறப்பாகவே அமைய பெறுங்க. தங்களுடைய திறமைகளை மாணவர்கள் வெளிப்படுத்துவாங்க. இருந்தாலும் ஒரு சில மாணவர்களுக்கு சனி பகவானினுடைய பாதகமான தாக்கம் காரணமா மந்தமான முன்னேற்றம் காணப்படலாம். ஆசிரியர் அப்படி இல்லைன்னா பெற்றோரினுடைய வழிகாட்டுதலை பெறுவதன் மூலமா நிலைமையை சமாளிக்க முடியும். வெளிநாடு சென்று உயர்கல்வி பயிலக்கூடிய பயில நினைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொழிலை சிறந்த வகையில் நிர்வகிப்பீங்க. திட்டமிட்டு செயல்படுவீங்க. தொழில் விரிவாக்கமும் செய்யலாம். கூட்டாளிகளினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க.
இயற்கை காரணங்களால் சில இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நிறுவனத்தின் சொத்துக்களுக்கு தேவையான காப்பீடை மேற்கொள்வது ரொம்ப நல்லது. தொழிலில் அதிகப்படியான லாபத்தை பெறுவதற்கு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உங்களுடைய செயல்திறன் பங்குதாரர்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். அரசாங்க ஒப்பந்தங்கள் மற்றும் விதிமுறைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம். உங்களுடைய தைரியமான மற்றும் நேர்மறையான முயற்சிகள் மூலமா கடந்த கால நஷ்டங்களை திருப்பீங்க. பணியாளர்கள் மூலமா தொழில் லாபத்துல சிறந்த தடைகளை சந்திக்க நேரும். இருந்தாலும் உணர்ச்சி வசப்படாம செயல்படுவதன் மூலமா நிலைமையை சமாளிக்கவும் முடியும். உங்களுடைய உத்தியோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய பணியிடம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணியிடத்துல அதிகாரத்தை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. சாதுரியத்துடன் நீங்க செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்கள் அனுகூலமாக செயல்படுவாங்க. அதே மாதிரி கடந்த காலத்தை விட இந்த காலம் தொழில் வல்லுநர்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களின் படைப்பு திறனுக்கு மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்க பெறலாம். உங்களுடைய முயற்சி அப்படின்னா அர்ப்பணிப்புக்கு ஏற்று பாராட்டு மற்றும் அங்கீகாரத்தையும் நீங்க பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தகவல் தொடர்பு திறன் சிறப்பாகவே இருக்க பெறும். அது நிறுவனத்தின் வளர்ச்சிக்கும் உதவிகரமாகவே இருக்கும். பணியிடத்துல நிபுணர்களினுடைய வழிகாட்டுதல்கள் மூலமா நீங்க சிறப்பாக செயல்படுவீங்க. பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு பெறுவீங்க. பணி நிமித்தமா சிறு தூர பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. அதே மாதிரி காதல் மற்றும் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் உறவு சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுல சில குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஒரு சில இளம் குடும்ப ராசியினர் கும்ப ராசிக்காரர்களுக்கு மனதில் காதல் அரும்பு மலரலாம். ஒரு சில காதலர்கள் தங்களுடைய காதல் உறவு திருமண உறவாக மாற்றிக்கொள்ளலாம். கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த ஏமாற்றங்கள் மற்றும் பின்னடைவுகள் மூலமா நல்ல அனுபவங்களை நீங்க பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி இருவரின் ஒருங்கிணைந்த செல்வம் குறைய ஆரம்பிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமா நீங்க நல்ல ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை கூட்டாளர் உங்களுடைய உத்தியோக மாற்றத்திற்கு காரணமாகவும் அமையப்பெறலாம். நிதி நிலைமை பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை பொருளாதாரத்தை நிர்வகிப்பது சற்று கடினமாகவே இருக்கும். பணப்புழக்கம் நன்றாக இருந்தாலும் நீங்க உங்களுக்காகவும் உங்கள் சொந்த பந்தங்களுக்காகவும் பணத்தை செலவு செய்வதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கு. ஆரோக்கியம் குறித்த செலவுகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து கூடுதலாகவும் இருக்க பெறலாம். மேலும் சில எதிர்பாராத செலவுகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். ஊக வணிகம் மற்றும் பங்கு வர்த்தகம் மூலமா நீங்க ஆதாயத்தை காண்பிப்ப காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரியல் எஸ்டேட் மூலமா நல்ல லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. நீங்க பணத்தை சேர்ப்பதற்கு அனுகூலமான காலகட்டமாக இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் கடன் சுமை தற்காலிகமாக குறைய அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அசையா சொத்து மற்றும் வாகனம், வண்டி வாங்கக்கூடிய வகைகளில் நீங்கள் பணத்தை முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கிறது.